வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு நைட்டு தான் வந்து திருக்கல்யாணம். செவ்வாய்க்கிழமை இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு நைட்டு இரவு பதினோரு மணிக்கு தான் வந்து திருக்கல்யாணம் நடைபெறும். திருக்கல்யாணம் எங்கே நடைபெறும்னு சொல்லி போன வருஷமும் வீடியோ போட்டிருப்பேனா, எங்கன்னு எங்கே நடக்கும்னு சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர் மட்டும் ஃபாலோவர்ஸ் வந்து இன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ மக்கள் எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்களா, இந்த கியூவில் நிற்கிறாங்களா? இந்த ராஜகோபுரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ராஜகோபுரம் அப்படியே முன்னோக்கி போனோம்னா காமிக்கிறேன் எங்கே திருக்கல்யாணம் நடைபெறுற மண்டபம். இதுதான் மண்டபம். ஆக்சுவலி இது ராஜகோபுரம் மேற்கு வாசல்னு சொல்லுவாங்க. கோயிலோட மேற்கு வாசல் இது. இங்கே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்க எல்லாம் விளக்கேற்றிருக்காங்க பார்த்தீங்களா? இது வசந்த மண்டபம். இந்த வசந்த மண்டபத்துக்கு அப்படியே எதிர்முனை இதெல்லாம் இந்த விளக்கேற்றிருக்காங்களா இந்த வாசல் இதுதான். இது ஆக்சுவலி ஈவினிங் மேலே ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு ஆறு மணி ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு இன்னைக்கு இரவு பதினோரு மணிக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். ஸோ வந்து எல்லாம் திரளாக கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.